இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Chennai Marina கடற்கரையில் காற்றின் வேகம் அதிகமாகவும் கடல் சீற்றமாகவும் காணப்படுகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் அருண்குமார் நேரலையில் இணைகிறார். அவரிடம் தகவல்களை கேட்கலாம். அருண்குமார், சென்னை கடற்கரை பகுதிகளில் கடல் சீற்றத்துடன் காணப்படுவது குறித்த விவரங்களை விரிவாக வழங்கலாம்.
பிரீதா, நிச்சயமாக வங்கக்கடலில் நிலவி கொண்டு வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கடந்த 6 மணி நேரமாக ஒரே இடத்தில் மையம் கொண்டு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது நாம் இருக்கக்கூடிய பகுதிதான் மெரினா கடற்கரையில் இருந்து கொண்டு இருக்கிறோம். இந்த மெரினா கடற்கரையில் நேற்று கடந்த 2 நாட்களாகவே மழையானது சற்று ஓய்வு பெற்றிருக்கும் நிலைதான் இருந்து வருகிறது. இன்றைய தினம் பொறுத்தவரை காற்றின் வேகம் மற்றும் கடலின் சீற்றமானது தொடர்ந்து அதிகரிக்கப்பட்டு ஒரு சூழல் தான் தற்போது வரை இருந்திருக்கிறது. குறிப்பாக சொல்லணும்னா தென்கிழக்கு திசையில், அதாவது சென்னையிலிருந்து சுமார் 490 கிலோமீட்டர் தொலைவிலும், அதாவது புதுச்சேரியிலிருந்து 410 கிலோமீட்டர் தொலைவிலும், நாகப்பட்டினத்திலிருந்து 320 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது நிலை கொண்டிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையமானது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்க சூழல்ல தற்போது மெரினா கடற்கரையில் இந்த அலை சீற்றம் மற்றும் காற்றின் வேகமானது சுமார் 50 கிலோமீட்டர் வேகத்திலானது இங்கே வீசக்கூடிய ஒரு சூழல் தான் இருந்து வருகிறது. இதனை எதையும் பொருட்படுத்தாமல் இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் பலரும் கடற்கரையில் நின்று கொண்டு செல்ஃபி எடுத்துக்கொண்டும் அந்த காற்றின் வேகத்தை உணராமல் பலரும் இங்கே நிற்கக்கூடிய ஒரு சூழல் தான் உருவாகி இருக்கிறது. குறிப்பாக இது வடமேற்கு திசையில் நகர்ந்து காரைக்கால் மற்றும் மகாபலிபுரம் இடையே இது கரையை கடக்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் கூறப்பட்டிருக்கும் சூழலில் இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நீடிக்குமா அல்லது இது புயலாக வலுப்பெருக்குமா என்று ஒரு கேள்விக்குறியாக தான் இருந்து வருகிறது. தற்பொழுது இருக்கக்கூடிய சூழலில் நேற்றைய தினம் இந்த மிதவை கூண்டானது துறைமுகத்திலிருந்து அடித்து செல்லப்பட்டு சரியாக விவேகானந்தர் இல்லம் எதிரே உள்ள கடற்கரையில் இந்த மிதவை கூண்டானது கரையை கடந்திருக்கிறது. இதனை மீட்கும் பணியில் நேற்று துறைமுக பணிகள் வந்து ஈடுபட்டிருந்தாங்க. இந்த பணிகள் அனைத்துமே தொய்வில் முடிந்திருக்கிறது. ஆனால் இன்றைய தினம் இந்த பணிகள் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பணிகள் நடைபெற்றால் இதனை வெளியே அகற்றுவதற்கான ஒரு சூழலும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிரீதா.
விவரங்களுக்கு நன்றி அருண்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.